புண்ணிய ஸ்தலமான தர்மஸ்தலால நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதா சொல்லப்படும் சம்பவம் நாட்டையே உலுக்கிருக்கு. இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி தர்மஸ்தலாவுக்கு போன தன்னுடைய மகள் காணாம போனதா அறுபது வயதான பெண் சிபிஐ அதிகாரி கொடுத்திருக்கக்கூடிய தகவல் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கோயில் ஊழியர்கள் தாக்குனதுல மூன்று ஆண்டுகள் கோமா நிலைக்கு போனதா அந்த பெண் தெரிவிச்சிருக்காங்க. பூதாகரமா வெடிச்சிருக்கு தர்மஸ்தலா பிரச்சனை. கர்நாடக மாநிலம் தக்ஷிண கன்னடா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தர்மஸ்தலால புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலம் தான் மஞ்சுநாத சுவாமி கோயில். இந்த கோயில் பக்கத்துல தான் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதா இங்க வேலை செஞ்ச ஊழியர் ஒருத்தர் திடீர்னு வந்து புகார் தெரிவிச்சிருக்கக்கூடியது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஊழியர்கிட்ட நீதிமன்றத்துல விசாரணை மேற்கொண்ட நிலையில இது தொடர்பா தனிப்படை அமைக்கப்பட்டு சிறப்பு புலனாய்வு படை போலீசார் தீவிர விசாரணையில ஈடுபட்டுட்டு வராங்க. முழுமையான விசாரணைக்கு அப்புறமா தான் இது உண்மையா இல்லையா அப்படின்ற எல்லா தகவல்களும் தெரிய வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, சிபிஐ அதிகாரி ஒருத்தங்களுடைய மகளே இந்த விவகாரத்துல காணாம போனதா அவங்களே தெரிவிச்சிருக்க கூடியதுதான் மேலும் பரபரப்பு கிளப்பியிருக்கு. அறுபது வயதான கொல்கத்தாவை சேர்ந்த சுஜாதா அப்படின்ற பெண் பெங்களூர்ல சிபிஐல ஸ்டெனோவாக இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இவங்களுடைய மகள் அனன்யா காணாம போனதா கூறப்படுது. கடைசியா தர்மஸ்தலால இருக்கக்கூடிய மஞ்சுநாத சுவாமி கோயிலுக்கு தான் அவங்க வந்ததா கூறப்படக்கூடிய நிலையில சுஜாதா அங்க போயிட்டு தன்னுடைய மகளை தேடுனதாகவும் அங்க விசாரிச்சதாகவும், ஆனா தன்னுடைய மகள் பற்றி எந்த தகவலும் அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லியிருந்திருக்காங்க. இதை தொடர்ந்து உடனடியா பெல்தங்கடி காவல் நிலையத்துல சுஜாதா புகார் தெரிவிச்சிருந்திருக்காங்க. ஆனா புகார போலீசார் முறையா விசாரிக்கல அப்படின்னு சுஜாதா குற்றம் சாட்டியிருந்திருக்காங்க. மேலும் அந்த பகுதியில் இருந்தவங்க உங்க பொண்ணு இந்த கோயிலுக்குள்ள போனதை பார்த்தோம், அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும், அதனால தர்மஸ்தலாலேயே ஒரு கடை அமைக்க சுஜாதா முயற்சி செஞ்சதாகவும், அப்போ கோயில் ஊழியர்கள் சுஜாதானுடைய தலையில தாக்குனதால சுமார் மூன்று ஆண்டுகள் இவங்க கோமா நிலைக்கு போனதாகவும் கூறப்படுது. சுஜாதா கிட்ட இது தொடர்பா காவல்துறையினர் விசாரிக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் எழுந்திருக்கு. இது பத்தின தகவலை ஊடகத்துக்கு பேட்டியில சொல்லியிருந்திருக்காரு வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள். ஏற்கனவே இந்த தர்மஸ்தலா பிரச்சனை பூதாகரமா வெடிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு சிபிஐ அதிகாரியுடைய மகளே இங்க போயிட்டு காணாம போனதா இப்ப வெளியாக இருக்கக்கூடிய தகவல் மேலும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் கிளப்பியிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.